மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் தன் செல்வம் தன்னை இந்த உலகத்திலே நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று எண்ணுகிறான் அதனால் தான் அந்த மனிதன் சொத்தை சேர்த்து எண்ணி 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 வைத்துக் கொண்டிருக்கிறான் இது நம்மளை காப்பாத்தும் இது நம்மளை காப்பாத்தும் என்று எண்ணுகிறான் இந்த பணம் இந்த செல்வம் அல்லாவுடைய அருளுக்கு முன்னால் ஒரு தூசி ஒரு கண் ஒரு கண் இல்லாமல் போனால் அதற்கு செலவழிக்கிற செலவு ஆயிரக்கணக்கிலே செலவழிக்கிறோம் ஒரு மனிதனுடைய கிட்னி ஆனால் செலவழிக்கிறோம் ஒவ்வொரு உறுப்புகளும் கோடிக்கணக்கு பெருமதியான உறுப்புகளை அல்ல நமக்கு இலவசமாக தந்திருக்கிறார் இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் நாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிற அடிப்படையிலே இபாதத்திலே ஈடுபட்டால் அது போதாது நேரமே காணாது அந்த அளவிற்கு அல்லாஹ் அளப்பெரிய நேமத்துக்களை அருள் குடைகளை நமக்கு வழங்கியிருக்கிறான் நமக்கு விளங்குதில்லை நமக்கு விளங்குதில்லை ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா தான் நியமத்து விளங்கு வைத்தியசாலையில சென்று நோயோடு இருக்கிறவர்களை போய் பார்க்கிற போதுதான் நாம் என்ன ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் என்று விளங்கும் நமக்கு தலைவலியும் காய்ச்சல் தான் தெரியும் அங்கு கால் இல்லாதவர் கை இல்லாதவர் அந்த ஒரு வீடியோ ஒரு மெசேஜ் வருகிறது தன்னுடைய மலம் வெளியிலே போக முடியாத அளவிற்கு அது அடைக்கப்பட்டிருக்கிறது நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் மூவாயிரத்துக்கு மேல் தன்னுடைய மலத்தை வெளி அனுப்புகிற வயிற்று பகுதியால் தான் மலம் வெளியே வருகிறது அதற்கு நாளாந்தம் மூவாயிரத்துக்கு மேல அந்த பேக்கு செலவாகும் நம்மளுக்கு அல்லா ஃப்ரீயா வச்சிருக்காங்க ஃப்ரீயா ஒரு சத காசு இல்ல பாத்ரூம் போனால் இல்ல லேசா வைத்திருக்கிறார் சிறுநீர் போகலண்டா படுற பாடு அதற்காக படுற கஷ்டம் அதற்காக படுற துன்பம் வைத்த பொத்துறதும் ஓடுறதும் எப்படியாவது வெளியாக்குங்க என்று அப்பதான் அவருக்கு விளங்கு தர பெருமதி நாலாம் அந்த பாத்ரூமுக்கு போறார் அல்ல நம்ம எல்லோரையும் கண்ணியப்படுத்த வேண்டும் போகிறார் அது லேசா வெளியாகுது விளங்குது இல்ல நேமத் நேமத் விளங்கல்ல ஆனா கஷ்டப்படுறவள பார்த்தத நமக்கு புரியுது எப்படி கஷ்டப்படுறாங்க எவ்வளவு செலவழிக்கிறார்கள் எப்படியாவது இந்த மலத்தை வெளியாக்க வேண்டும் வெளியாக்க வேண்டும் எவ்வளவு என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு மனிதனுடைய என்றால் அது எவ்வளவு ஒரு அல்லாவுடைய நேமத் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரன் ஒரு சாதாரணமான நேமத்து கிடையாது இது அல்லாவுடைய நேமத் என்பது ஒரு சாதாரணமானது கிடையாது அந்த நியமத்தை சரியாக புரிந்தால் மாத்திரம்தான் நாம் விளங்க முடியும் அதன் அடிப்படையில் அல்லாவுக்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியும்